வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பிரதமர் மோடிக்கு பிரபல நடிகை நன்றி. பிரதமர் மோடி ஜம்முவில் நேற்று 32,000 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை துவக்கி வைத்து பேசினார். 370வது சட்டப்பிரிவை நீக்கியதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் வேகமாக வளர்ந்து வருகிறது. 370வது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டது குறித்து ஆர்டிகல் 370 எனும் சினிமா வெளிவர உள்ளதாக கேள்விப்பட்டேன். அந்த படம் எப்படி இருக்கும் என தெரியாது. ஆனால் காஷ்மீர் பற்றிய உண்மைகள் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியவரும் என மோடி பேசினார். 370வது சட்டப்பிரிவை ரத்து செய்ததால் லோக்சபா தேர்தலில் பாஜக 370 இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களையும் பிடிக்கும் எனவும் பிரதமர் மோடி உறுதியுடன் சொன்னார்.
सुना है शायद इसी हफ्ते ये 370 को लेकर के कोई फिल्म आने वाली है। मुझे लगता है आपका जय जयकार होने वाला है पूरे देश में। मुझे पता नहीं है फिल्म कैसी है, मैंने कल ही कहीं किसी टीवी पे सुना कि ऐसी कोई 370 पे फिल्म आ रही है। अच्छा है, लोगों को सही जानकारी मिलने में काम आएगी। साथियों, ये 370 की ताकत देखिए। 370 जाने के कारण आज मैंने हिम्मत के साथ देशवासियों को कहा है कि अगले चुनाव में भाजपा को 370 दीजिए और एनडीए को 400 पार कर दीजिए।
மோடியின் பேச்சுக்கு ஆர்டிகல் 370 பட நாயகி யாமி கௌதம் நன்றி தெரிவித்துள்ளார். ஆர்டிகல் 370 படம் குறித்து பேசி பிரதமர் மோடி எங்களை கௌரவப்படுத்தியுள்ளார். ஆர்டிகல் 370 படம் பிரதமரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் என்ற நம்பிக்கை உள்ளது என யாமி கௌதம் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை மத்திய அரசு நீக்கியதை மையப்படுத்தி ஆர்டிகல் 370 படம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆதித்யா ஜாம்பாலே இயக்கியுள்ள இந்த படத்தில் நடிகைகள் யாமி கௌதம், பிரியாமணி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். பிரதமரின் பேச்சால் ஆர்டிகல் 370 படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. படம் வரும் 23ஆம் தேதி வெளியாக உள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா? சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதான செந்தில் பாலாஜி 8 மாதங்களாக புழல் சிறையில் உள்ளார். ஜாமீன் கேட்டு இரண்டாவது முறையாக ஹைகோர்ட்டில் அவர் தாக்கல் செய்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜிக்கு எதிராக 30 வழக்குகள் உள்ளதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டுள்ளது. இந்த 30 வழக்குகளில் 21 வழக்குகள் ரத்து செய்யப்பட்டு விட்டன. போக்குவரத்து துறை மோசடி தொடர்பாக 3 வழக்குகள் தவிர மீதமுள்ள 6 வழக்குகள் போஸ்டர் ஒட்டியது, முதல்வருக்கு எதிராக கோஷம் எழுப்பியது தொடர்பான வழக்குகள்தான். வேலை வாங்கித் தருவதாக 67 கோடி ரூபாய் வசூலித்து மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் இல்லை. செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டுக்கு நேரடி ஆதாரம் இல்லை. அமலாக்கத்துறை டிஜிட்டல் ஆவணங்களை திருத்தியுள்ளது. 250 நாட்களாக சிறையில் உள்ள அவரை ஜாமீனில் விட வேண்டும்.
கோர்ட் நிபந்தனை விதித்தால் அதற்கு கட்டுப்பட தயார் என செந்தில் பாலாஜி தரப்பு வக்கீல் அரிமா சுந்தரம் வாதாடினார். டிஜிட்டல் ஆவணங்கள் திருத்தப்பட்டதாக செந்தில் பாலாஜி தரப்பு கூறும் குற்றச்சாட்டு தவறானது. அதில் அமலாக்கத்துறை எந்த தலையீடும் செய்யவில்லை. 2900 பேருக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கியதற்கான ஆதாரங்கள் பென்டிரைவில் உள்ளன. செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாலும் இன்னும் செல்வாக்கு மிக்கவராகவே இருக்கிறார். ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்ததால் தான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதை அரசு உடனடியாக ஏற்றுக்கொண்டதில் இருந்து அவர் செல்வாக்கான நபர் என்பது தெளிவாகிறது. ஜாமீனில் வெளிவரும் பட்சத்தில் அவர் சாட்சிகளை கலைக்கக்கூடும். அவரது மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன் வாதாடினார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து உத்தரவிட்டார். மருமகளிடம் 500 பவுன் கேட்டு துன்புறுத்திய மாஜி எம்எல்ஏ. சோழிங்கநல்லூர் முன்னாள் அதிமுக எம்எல்ஏ KP Kandan. இவரது மகன் சதீஷ்குமார் சென்னை மாநகராட்சி 182வது வார்டு கவுன்சிலர். சதீஷுக்கும் அம்பத்தூரைச் சேர்ந்த டாக்டர் ஸ்ருதி பிரியதர்ஷினிக்கும் கடந்த 2018 திருமணம் நடந்தது. பெண் குழந்தை பிறந்தது. இந்நிலையில் கணவர் வீட்டார் வரதட்சணை கேட்டு ஸ்ருதியை கொடுமைப்படுத்துவதாக தந்தை ஸ்ரீகாந்த் ஆவடி கமிஷனர் ஆபீஸில் புகார் அளித்துள்ளார். அதில் கூறியுள்ளதாவது: திருமண நிச்சயத்திற்கு மாப்பிள்ளைக்கு ராடோ வாட்ச், வைர பிரேஸ்லெட், தங்கச் செயின், வைர மோதிரம் போட வேண்டும் என கேட்டனர். திருமணத்தின் போது மணமகளுக்கு 1000 பவுன், மணமகனுக்கு 100 பவுன் நகை போட வேண்டும். 1.65 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆடி, BMW கார்களையும் கேட்டனர். அவர்கள் கேட்ட அனைத்தையும் கொடுத்தோம். மகளுக்கு மட்டும் 1000 பவுனுக்கு பதிலாக 500 பவுன் நகை கொடுத்தோம். 20 கிலோ வெள்ளி சீதனமாக கொடுத்தோம். ஆடி மாதத்தின் போது சம்மந்தி வீட்டார் வற்புறுத்தியதால் மருமகனுக்கு வெள்ளித்தட்டு, டம்ளர், மகளுக்கு வைரத்தில் தாலி செயின் கொடுத்தோம். சிறிது காலம்தான் தம்பதி சந்தோஷமாக இருந்தனர். அதன்பின் எஞ்சிய வரதட்சணை 500 பவுன் நகையை கேட்டு மகள் ஸ்ருதியை கணவர் வீட்டார் அடித்து கொடுமைப்படுத்தி வந்தனர். ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு விரட்டி விட்டனர். 500 பவுன் நகை, மருமகன் பிசினஸ் செய்ய 10 கோடி ரூபாய் கொடுத்தால்தான் தங்கள் வீட்டில் வாழ முடியும் என சம்மந்தி KP Kandan கூறிவிட்டார். வரதட்சணை கேட்டு மகளை கொடுமைப்படுத்திய KP Kandan குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீகாந்த் புகாரில் கூறியுள்ளார்.
திரு KP Kandan அவர்களுடைய மருமகள்னா அவர் அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்கார். முன்னாள் எம்எல்ஏ 2011-16 வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்தார். அவருடைய மகன் திரு KP Satishkumar அவர் தான் என்னுடைய கணவர். அவர் வார்டு 182 கவுன்சிலராக இருக்கார். அவங்க வந்துட்டு வரதட்சணை கொடுமை பண்ணதுனால ஆவடி காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்.
ஏற்கனவே எவ்வளோ வாங்கினாங்க?
600 சவரன் தங்க நகை கொடுத்துருக்கோம். 20 கிலோ வெள்ளி கொடுத்துருக்கேன். 2 லக்ஸுரி கார் கொடுத்துருக்கோம். ஆடி Q7உம் BMW 530d ரெண்டுத்தோட மதிப்பு வந்து 1.75 கோடி அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். இன்னமும் அவங்க அதிகமாக கேட்டு டிமாண்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, 4.5 வயசில். பெண் குழந்தை பிறந்ததுனாலே இன்னுமே நிறையா வேணும் அப்படின்னு கேட்டு டிமாண்ட் பண்ணுறாங்க.
சரி மேடம், இப்போ உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் எதனா கருத்து வேறுபாடு எதனா இருக்கா?
நீங்கள் எத்தனை?
எங்களுக்கு பெருசாக கருத்து வேறுபாடு இல்லை சார். கொஞ்ச நாள் தான் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம். நான் 6 வருஷம் ஆச்சு திருமணமாகி. ஆனால் கடந்த 3 வருஷமாக நான் எங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்கேன். பல முறை வந்துட்டு வார்த்தையாலும் ரொம்ப துன்புறுத்திருக்காரு. அடிப்பார், நிறைய துன்புறுத்திருக்காரு. ஆனால் நிறைய தடவை அடிச்சுட்டு அதுக்கான மருத்துவம் கூட அவருக்கு எனக்கு சரியாக பார்த்தது கிடையாது. ஏன்னா வெளியில் போயிட்டு அவர் அடிச்சதை காட்டினா AR NTR MLC case ஆயிருன்றதுக்காக வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அவங்க அக்கா வந்துட்டு மருத்துவர், அவரும் அங்கே அதே வீட்டில் ஒரே வீட்டில் தான் ஒன்றா இருக்காங்க. ஸோ அவங்களே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஒரு தடவை கூட என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனதில்லை. அவங்க கொடுமை தாங்க முடியாமல் ஒரு தடவை நான் தற்கொலை முயற்சி பண்ணேன், கையை கட் பண்ணிக்கிட்டேன். அப்பையும் என்னை வந்துட்டு அவ்வளோ டீப்பாக பிளட் லாஸ் அவ்வளோ இருந்துச்சு, டீப் ஊன் இருந்தது. அதுக்கு சூச்சர் கூட அவங்க போடலை, எதுவுமே பண்ணாமல் மேலோட வெறும் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணிட்டு அதுக்கு டாக்டர்கிட்டே அவங்க கூட்டிகிட்டு போகல. ஏன்னா வெளியில் கூட்டிகிட்டு போனால் MLC entry ஆயிருன்னு சொல்லி கூட்டிகிட்டே போகல. அவங்க ஒரு ஒரு தடவையும் அடித்து துன்புறுத்திட்டு அந்த ஃபோட்டோலாம் வந்துட்டு அதை வந்து அவங்க வீடியோ எடுப்பார். அவர் எடுத்துட்டு இது வந்து நீயே கீழே விழுந்துட்ட, இந்த வீடியோவில் இப்போ சொல்லு, யாரும் ஒன்று அடிக்கல, நீ கீழே விழுந்துட்ட, தவறி அடிபட்டுருச்சு, அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையும் அடிச்சுட்டு அவர் அதை வீடியோ எடுத்து வச்சிருப்பாரு.
சரி மேடம், இப்போ நீங்கள் ஒரு மருத்துவர், ஒரு முறை முதல்ல இரண்டாவது முறை நடக்குது. நீங்கள் அதை மீறி வந்து புகார் கொடுக்க ஏன் காலதாமதம்? எதனால் எதனால்?
சார் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அப்பா வந்து அவர் எப்பப்போ கேட்டாலுமே ஒரு ஒரு தடவையுமே இவ்வளோ வெள்ளி கொடுங்க தங்க கொடுங்கன்னு கேட்கும்போது எங்கள் அப்பா முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஸோ ஒரு அளவுக்கு மேலே எவ்வளோ கொடுத்தாலும் இது நிற்க போகிறது இல்லைன்ற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பாவும் சமுதாயத்தை ஒரு மதிக்கத்தக்க இடத்துல இருக்கறனால இது வெளியில் தெரிய வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேற இருக்குது. ஸோ இது டிவோர்ஸ் கேஸ் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போச்சுன்னா குழந்தையோட வாழ்க்கை அஃபெக்ட் ஆகுன்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நான் பொறுத்து பார்த்தேன். இதுக்கப்புறம் பொறுக்க முடியல. எவ்வளோ கேட்டாலும் கொடுத்தாலுமே அவங்க வந்துட்டு இன்னுமே டிமாண்ட் பண்ணுறாங்களே தவிர நல்லா வச்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
இல்லை, இப்போ ஆவடி கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு மேடம் உங்கள் புகாருக்கு?
ஸோ இப்போதான் சார் புகார் கொடுக்க போகிறோம்.
சரி.
இது வரைக்கும் நான் அந்த வீட்டில் 1.5 வருஷம் இருந்தப்போ 3 எலெக்ஷன் நடந்துச்சு. எனக்கு ஓட்டுரிமை கூட அந்த வீட்டில் கொடுக்கல சார். எல்லாருமே ஓட்டு போட கிளம்பி போவாங்க, என்னை அவங்க ஓட்டு போட அனுமதிச்சதே இல்லை. வீட்டுக்குள்ளேயே அடைச்சி தான் வச்சிருந்தாங்க. இத்தனைக்கும் எங்கள் மாமனார் வந்து எலெக்ஷனில் நின்னார், அந்த எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணாரு. அந்த எலெக்ஷன்லையுமே என்னை ஓட்டு போட அவங்க அனுமதிக்கல. வீட்டில் இருக்க அடிமைகள் உன்னால நகை கூட கொடுக்க முடியல, உனக்கு எதுக்கு ஓட்டு உரிமைன்னு சொல்லிட்டு என்னை ஓட்டு கூட போட விடாம வச்சிருந்தாங்க வீட்டில். 3 எலெக்ஷனுக்கு நான் ஓட்டு போடலை. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பொறுத்து போயிட்டேன். இதுக்கு மேலே முடியலன்றதப்ப தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் சார்.
எந்த இயர்ல அவர் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணார் மேடம்? இல்ல இப்போ ஹஸ்பண்ட் மட்டும் தான் அரெஸ்ட் பண்றாரா இல்ல ஃபேமிலி மட்டும்?
என்டையர் ஃபேமிலி சார், ஹஸ்பண்ட், அப்பா, அம்மா, அவங்க அக்கா எல்லாரும் சேர்ந்து.
சுப்ரீம் கோர்ட் பிரபல வழக்கறிஞர் நாரிமன் காலமானார். இந்தியாவின் தலைசிறந்த அரசியல் சாசன வழக்கறிஞர் பாலி நாரிமன் காலமானார். அவருக்கு வயது 95. இவர் 1972 முதல் 1975 வரை மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாகவும் செயல்பட்டுள்ளார். இவருக்கு பத்மபூஷன், பத்ம விபூஷன் உள்ளிட்ட விருதுகளை வழங்கி மத்திய அரசு கௌரவித்துள்ளது. 1999 முதல் 2005 வரை பரிந்துரைக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பியாகவும் செயல்பட்டுள்ளார். இந்த நிலையில் வயது முதிர்வு காரணமாக டெல்லியில் உள்ள வீட்டில் பாலி நாரிமன் உயிர் பிரிந்தது. அவரது மறைவிற்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் நாரிமன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். அவரது மறைவால் நான் வேதனை அடைகிறேன், அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும் என பிரதமர் மோடி இரங்கலை தெரிவித்துள்ளார்.
சாதாரண குடிமக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தார் என புகழாரம் சூட்டியுள்ளார். நாரிமன் பல முக்கிய தீர்ப்புகளுக்கு கருவியாக இருந்திருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். நீதித்துறையில் அவரது பங்களிப்பு பல தலைமுறைகளுக்கு நினைவு கூறப்படும் என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். அண்ணாமலைக்கு கருப்பு கொடியா? 11 பேரை தூக்கியது போலீஸ். அண்ணாமலையின் எண்மண் எண்மக்கள் யாத்திரை இன்று கரூர் மாவட்டம் சின்னதாராபுரத்தில் நடந்தது. இந்த யாத்திரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தோழர் கழகம் என்ற அமைப்பினர் மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். அந்த அமைப்பினர் யாத்திரையின் போது கருப்பு கொடி காட்ட முடிவு செய்துள்ளதாக உளவுத்துறை மூலம் போலீசுக்கு தகவல் கிடைத்தது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் உளவுத்துறை போலீசை எச்சரித்தது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதன் தலைவர் சண்முகம், செயலாளர் கவின்குமார் உள்ளிட்ட 11 பேரை போலீசார் கைது செய்தனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசே பாஜக அரசே, ஒன்றிய அரசே பாஜக அரசே, வன்மையாக கண்டிக்கின்றோம்.
குடுகுடுப்பைக்காரன் பாணியில் பிரச்சாரம். திமுக பேச்சாளரை அலறவிட்ட பெண்கள்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் இருக்க போது, நல்ல காலம் இருக்க போது. மோடி பிரதமரா வந்து ஜிஎஸ்டி வரியை போட்டு நம்மளை கொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம வீட்டு பிள்ளைய சாகடிக்கிறா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டியில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்புக்காரன் வேஷம் போட்டு பிரச்சாரம் செய்தார். முதலில் ஒயின் ஷாப்பை மூட வேண்டும், ஏழை மக்களுக்கு வேலைவாய்ப்பு வேண்டும் என அப்பகுதி பெண்கள் அவரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். இதெல்லாம் கொடுங்க, நாங்க ஓட்டு போடுறோம் என்றனர். பெண்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிய கூட்டம் டைம் ஆச்சு, அடுத்த ஏரியாவுக்கு கிளம்பலாம் என தப்பித்துச் சென்றது.
சரி அம்மா, சரி ஏமா, இந்த சாராய கடை இப்ப மட்டும் தான் இருக்கு, எப்பயுமே இருக்கிறதா?
எத்தனை ஜனம் இப்ப செத்துனுக்குறாங்க தெரியுமா இந்த சாராயத்தினால? இல்ல, எங்க வீட்டுல எல்லாம் வேலைக்கே போறதுல இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா?
புரியுதா? அதுல சரி சரி, ஏமா
சாராய கடையில எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடுறேன்.
ஏமா 10
முதலமைச்சர் அப்படியே முன்ன எடுக்க சொல்லு.
வெளிநாட்டுக்கார பசங்க பூரா, இந்திக்கார பசங்க பூரா வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறான்.
ஏன்னா அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னையே சொன்ன வார்த்தை இதுதான், நான் சாராய கடையை எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்ல. இந்திக்கார பசங்க பூரா, வெளிநாட்டுக்கார பசங்க வந்து
ஜெயிச்சு வந்த உடனே சாராய கடையை
ஏமா
வேலை செய்யறான்.
எடுக்கிறோம்.
எங்களுக்கு வேலை இல்ல.
அதுக்கு அதுக்கு
அவன் அவன் நாட்டுக்கு அவன் அவன் அனுப்பிடுவீங்களா?
இல்ல, அதுக்கு மோடி ஏமா, அதுக்கு பிரதமர் சொல்லிட்டாருமா, தலைவர் முதலமைச்சர் சொல்லிட்டாருமா.
எங்களுக்கு வேலை இல்ல. எங்க சோறு பேக்கிறவங்க, பானிபூரி செய்யறவங்க, ரசப்பூரி செய்யறவங்க, கறி பேக்கிறவங்களுக்கு, சிக்கன் ரைஸ் போடுறவங்களுக்கு எல்லாம் அவன் தான் செய்யறான். கிழங்கு மில்லுல, கோழி பண்ணையில, எந்த இடத்துல பாரு அவன் தான் செய்யறான்.
என்ன இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு முதலமைச்சர் உழைக்கிறாரு, புரியுங்களா?
நாங்க எங்களுக்கு வேலை இல்லை, எங்க வீட்டு பசங்களுக்கு வேலை இல்ல.
இது ஏமா ஏமா இப்ப முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்காரு.
அவன் வந்து செய்யறான், குடும்பத்தோட வராங்க, எங்களுக்கு இல்ல. 2000 பூண்டு 500 ரூபாய், 500 ரூபாய் ஒரு கிலோ பூண்டு.
இல்ல இருமா ஏமா, 10 வருஷம் 10 வருஷம் யாருக்கும் இல்ல, 10 வருஷம் யாருக்கும் இல்ல.
இதே பார்த்து எப்படி ஆகுது? இன்னும் ரெண்டு ரெண்டு இடம் இருக்குது. இந்த டவுன் கவர் பண்ண மாட்டீங்க.
ஏமா 10 வருஷம் யாருக்கு ஒண்ணு செய்யல.
ஒரே பாயிண்ட் பேசுறீங்க. கவுண்டர் கொடுத்தது போது வெளியே வாங்க.
ஆனா கேஸ் விலை 400 ரூபாய் இல்ல, கேஸ் விலை இன்னைக்கு 1000 ரூபாய்.
அவங்க கொடுத்த பொருள் எல்லாம் வீண் போகாத பொருள்.
இருங்க இருங்க ஜக்கம்மா, ஆட்சி வச்சுதான் நாங்க கேட்போம். போன ஆட்சி வச்சு நாங்க கேட்க மாட்டோம்.
ஆமா,
கேஸ் 1000 ரூபாய், அரிசி 2000 ரூபாய், பூண்டு 400 ரூபாய். எதை வச்சு நாங்க பொழைப்போம்? எதை வச்சு இங்க மட்டை சவுத்தி 3 ரூபாய், ஒரு அடி மட்டை 3 ரூபாய்.
இல்ல கேஸ் விலை ஏத்துறது யாருமா?
எப்படி பொழைக்கிறது? வர படிச்சு போட்டு நாங்களாம் வேலை செஞ்சு
மோடிமா. கேஸ்
அத போராடி குறைக்க சொல்லுங்க.
பிய்ய வாரி என் மக்களை படிக்க வச்சுனுங்கிறோம்.
கேஸ் விலை ஏத்துறது யாரு?
என் மக்களுக்கு எதாவது வேலை கொடுத்துனுங்கிறீங்களா?
மோடி.
அத வந்து குறைக்க சொல்லுங்க, குறைக்க சொல்லுங்க.
படிச்சு பாஸ் பண்ணி வீட்டுல இருக்குது 10 வருஷமா, என்ன வேலை கொடுத்துனுங்கிறீங்க பிள்ளைங்களுக்கு?
மோடி மாத்தணும். மோடி மாத்துறதுக்காக தான் இப்ப இந்த இது, புரியுங்களா?
வேலை.
முதல்வரின் காருக்கே ஃபைன் போட்ட போலீஸ். கேரளாவில் கோட்டயம் அருகே முண்டக்கயம் குட்டிக்கானம் சாலையில் கடந்த டிசம்பர் 12 முதல்வரின் இனோவா கார் சென்றது. ஆனால் முதல்வர் பினராயி விஜயன் அதில் இல்லை. அவர் அந்த காருக்கு முன்னே சொகுசு பஸ்ஸில் அமைச்சர்களுடன் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருந்தார். முதல்வரின் பாதுகாப்பு அதிகாரிகள் இனோவா காரில் இருந்தனர். காரின் முன்சீட்டில் உட்கார்ந்திருந்தவர் சீட் பெல்ட் அணியவில்லை. இது சாலையில் அமைக்கப்பட்டிருந்த செயற்கை நுண்ணறிவு கேமராவில் பதிவானது. அதை வைத்து போக்குவரத்து போலீசார் அந்த வாகனத்துக்கு ரூபாய் 500 அபராதம் விதித்தனர். அபராத சலானை திருவனந்தபுரத்தில் உள்ள முதல்வர் ஆபீஸுக்கு அனுப்பி வைத்தனர். 2 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை அபராத தொகை செலுத்தவில்லை. கார் டிரைவரை அபராதம் செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நீதிபதி உருவில் கடவுள், கெஜ்ரிவால் உருக்கம். சண்டிகர் மாநகராட்சி மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் குல்தீப் குமாருக்கு 20 ஓட்டும், பாஜக வேட்பாளர் மனோஜ்குமார் சோன்கருக்கு 16 ஓட்டும் கிடைத்தன. தேர்தல் அதிகாரி அனில் மாஷி ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு கிடைத்த 8 ஓட்டுகளை செல்லாது என அறிவித்து பாஜக வேட்பாளர் மனோஜ்குமார் சோன்கர் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். தேர்தல் முடிவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது ஆம் ஆத்மி கட்சி. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றது செல்லாது என தீர்ப்பளித்தது. ஆம் ஆத்மி வேட்பாளர் குல்தீப் குமார் வெற்றி பெற்றதாக அறிவித்தது. முறைகேடுகளை செய்த தேர்தல் அதிகாரி அனில் மாஷி மீது நடவடிக்கை எடுக்கவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இதுபற்றி டெல்லி சட்டசபையில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசினார். பகவத்கீதை உபதேசத்தை மேற்கோள் காட்டி பாஜகவின் அநியாய செயல்களுக்கு கடவுள் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார் என்றார். எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் என அர்ஜுனரிடம் கிருஷ்ணர் சொன்னார். இன்று நம் நாட்டில் அதர்மம் எங்கும் நிறைந்திருக்கிறது. நேர்மைக்கும் உண்மைக்கும் இங்கு இடமில்லை என நினைக்க தோன்றுகிறது. நல்லவர்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். இப்படிப்பட்ட சூழலில் நல்ல தீர்ப்பை சொல்லி ஜனநாயகத்தை காப்பாற்றிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு நன்றி என கெஜ்ரிவால் கூறினார். நீதிபதி என்பவர் கடவுளுக்கு சமமானவர். அவர் சரியான நீதியை வழங்குவார் என நாம் நம்புகிறோம். நேற்றைய சம்பவத்திலும் அது நடந்துள்ளது. பகவான் கிருஷ்ணரே தலைமை நீதிபதி உருவில் நல்ல தீர்ப்பை வழங்கியுள்ளார் என கெஜ்ரிவால் உருக்கமாக கூறினார்.
सारे चिल्ला रहे हैं कैमरे ऑफ करो, कैमरे ऑफ करो। कैमरे ऑफ क्यों नहीं हुए? श्री कृष्ण जी वहां मौजूद थे, उन्होंने कैमरे ऑफ कर दिए।
इन्होंने पूरी कोशिश करी, इन्होंने पूरी कोशिश करी कैमरे ऑफ करने की, उस दिन कैमरे ऑफ नहीं हुए। ये कोई संयोग नहीं है, ये ऊपर वाले का इशारा है, ऊपर वाले का हस्तक्षेप। इतनी बड़ी दुनिया की सबसे बड़ी पार्टी, जो पूरे दुनिया के अंदर, हम तो सबसे बड़ी पार्टी, सबसे बड़ी पार्टी को 5 मिनट के अंदर भगवान ने पूरे देश के सामने बेनकाब कर दिया। जो लोग द्रौपदी का चीर हरण करने आए थे, जो लोग भारतीय जनतंत्र का चीर हरण करने आए थे, भगवान श्री कृष्ण ने उनको पूरे देश के सामने उनका चीर हरण करके छोड़ा। और अध्यक्ष महोदय, उसके बाद की जो घटनाक्रम है, जिस तरह से सुप्रीम कोर्ट के अंदर ये मामला चला, हम लोग अदालतों को मंदिर की तरह मानते हैं। न्याय देना भगवान का काम है, न्याय भगवान देता है। इसलिए जज को भगवान का, जब जज अपनी कुर्सी पे बैठ के फैसले सुनाता है तो कहा जाता है कि एक तरह से भगवान फैसला सुना रहा है। लेकिन कल जो कुछ सुप्रीम कोर्ट के अंदर घटा वो उससे कुछ ज्यादा ही बड़ा था। ऐसे लगा जैसे उस सुप्रीम कोर्ट के अंदर भी कहीं ना कहीं श्री कृष्ण मौजूद थे। ऐसे लगा जैसे वहां सुप्रीम कोर्ट के अंदर भी भगवान मौजूद थे। ऐसे लगा जैसे चीफ जस्टिस ऑफ इंडिया के अंदर भगवान बोल रहे थे। ऐसे लगा जैसे चीफ जस्टिस ऑफ इंडिया के जुबान के ऊपर भगवान बैठे हुए थे, भगवान उनके जरिए बोल रहे थे। तो ये जो कल पूरा घटनाक्रम हुआ वो ये दिखाता है कि अब हम सबसे पहले तो सुप्रीम कोर्ट का बहुत बहुत शुक्रिया, इस सदन के माध्यम से हम लोग।
ஓகே சொன்ன அகிலேஷ், காங்கிரஸ் அப்பாடா. இந்திய கூட்டணியில் திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் லோக்சபா தேர்தலில் காங்கிரசுக்கு சீட்டு தர மறுத்து வருகின்றன. அக்கட்சிகள் ஆளும் மேற்கு வங்கம், டெல்லி, பஞ்சாபில் காங்கிரஸ் நினைத்த இடங்களில் போட்டியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் காங்கிரசுக்கு கண்டிஷன் போட்டார். நாங்கள் தரும் தொகுதிகளை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு சம்மதித்தால் உத்தரப்பிரதேசத்தில் ராகுலின் பாரத் ஜோடோ யாத்திரையில் கலந்து கொள்வதாக செக் வைத்தார். இச்சூழலில் காங்கிரசுடன் கூட்டணி உறுதியாக இருப்பதாக அகிலேஷ் யாதவ் அறிவித்தார். மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் அமேதி, ரேபரேலி, வாரணாசி உட்பட 17 மட்டும் காங்கிரசுக்கு தர அகிலேஷ் ஒப்புக் கொண்டுள்ளார்.
दो जगह आप शामिल नहीं हो पाए।
अंत भला तो सब भला।
तो क्या माना जाए?
क्या समझा जाए?
आप समझदार हो।
सर, गठबंधन होगा या नहीं? सीट शेयरिंग को लेकर के एक विवाद छिड़ा हुआ है।
होगा, कोई विवाद नहीं है, आपके सामने सब चीजें साफ हो जाएंगी बहुत जल्दी।
कांग्रेस इंचार्ज पांडे जी ने कहा है बीएसपी के लिए कि उनके लिए दरवाजा खुला है, कहीं आपने दरवाजा बंद तो नहीं कर दिया?
अब ये बात सब पुरानी हो गई। अरे हमारे पत्रकार साथी कितनी पुरानी बातें बता रहे हो। मैंने आपसे क्या कहा, कितना अच्छा सवाल पूछा, कितना अच्छा जवाब दिया मैंने, और उसी में से आप सब कुछ निकाल लो।
आपकी पार्टी के सलीम शेरवानी है, सलीम।
अंत भला तो सब भला।
மம்தா, கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்கள் காங்கிரசுக்கு சீட் ஒதுக்காத நிலையில் அகிலேஷ் 17 சீட் தர சம்மதித்தது காங்கிரசுக்கு சற்று ஆறுதல் அளித்துள்ளது.
துபாயில் தவித்த தமிழக மீனவர்கள் இந்திய தூதரகம் உதவியுடன் மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த 9 மீனவர்கள் துபாயில் ஒப்பந்த அடிப்படையில் மீன்பிடிக்கும் வேலை செய்து வந்தனர். ஒரு மீனவரின் தந்தை 4 மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். ஊருக்கு செல்வதற்காக ஒப்பந்ததாரரிடம் விடுமுறை கேட்டார். அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் மீனவர்களுக்கும் ஒப்பந்ததாரருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. போலீசுக்கும் புகார் சென்று வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. அதன் பிறகு மீனவர்களுக்கு முறையான சம்பளம், உணவு வழங்கப்படவில்லை. இதனால் சொந்த ஊருக்கு திரும்பும் முயற்சியில் இறங்கினர். ஆனால் ஒப்பந்ததாரர் சம்மதிக்கவில்லை. இந்திய தூதரகத்திடம் உதவி கேட்டனர். இந்திய தூதரக அதிகாரிகள் மீனவர்களை மீட்டு சென்னைக்கு விமானம் மூலம் அனுப்பி வைத்தனர். சென்னை விமான நிலையத்தில் அவர்களை அமைச்சர்கள் செஞ்சி மஸ்தான் மற்றும் மனோ தங்கராஜ் ஆகியோர் வரவேற்று சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர்.